என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு இந்த காலை பொழுது தொடங்கக்கூடிய இந்த நாள் நல்ல இனிய நாளாக சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தில் இருக்க போகிறது. இந்த நாளில் யாரெல்லாம் திருமண நாள் கொண்டாடுறீங்களோ, பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பான வாழ்த்துக்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இதில் இன்னைக்கு நாம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பனிரெண்டாம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போயிட்டு இருக்கார். பிறகு திருவோணம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ணுவார். மேஷராசி என்பர்களே, பலருக்கு என்ன ஒருன்னா ஒரு நல்ல ஜாப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், குருவெல்லாம் நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டு தான் சொல்கிறா எல்லாரும், ஆனால் கையில் ஒரு நல்ல ஜாப்புக்கான ஆர்டர் கிடைக்கலையே அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு இப்பொழுது பத்தாம் இடத்தை பார்க்குற. இப்போ என்ன செய்யணும்னா பக்கத்தில் உள்ள கோவில்களை போய் ஹயக்ரீவர் வழிபாடு செய்யணும். இது ரொம்ப முக்கியம். ஹயக்ரீவர் வழிபாடு, அவரை போய் வழிபட்டுட்டு வரணும். குதிரை முகம் கொண்ட பெருமாள், அவரை வழிபடுகிற போது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். சிலருக்கு உடம்பு எனக்கு படுத்திட்டே இருக்கு சார், இந்த சுகர் கம்ப்ளைண்ட்னால நான் படுற பாடு இருக்கேன் அப்படிம்பாங்க. அவர்களெல்லாம் நீங்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறதுக்கு ஏற்ற நாள். வியாபார பெருமக்களுக்கு வந்து சில புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போறாங்க. உங்க வாழ்க்கை தரம் இன்னைக்கு உயர போறது. ரிஷபராசி அன்பர்களே, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் போறார். எல்லாத்தையும் என்ன கேட்குறோம்? உன் வாழ்க்கை நல்லா இருக்கா, உன் வாழ்க்கை பாக்கியமா இருக்கான்னு கேட்குறோம். யோகங்கள்ல சௌபாக்கிய யோகம், வசுமதி யோகம், இதெல்லாம் உயர்வாக பேசுகிறோம். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் செல்வது ஒரு யோகம். அப்படி செல்வதனால் உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு வரப்போகிறது. நீங்க எதிர்பார்த்துட்டு ஒரு முக்கியமான தகவல், இந்த தகவலுக்கு தான் ஆசைப்பட்டேன், இதற்காகத்தானே காத்திருந்தாய் பாலகுமாரா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்திருந்த ஆசைப்பட்ட ஒரு தகவல் வரப்போகிறது. நொடித்து போயிருந்த ஒரு பிஸ்னஸே இருக்கு சார், என் பிஸ்னஸே நொடிச்சு போச்சுங்க அப்படிங்கிறவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு புது முயற்சி எடுங்க, வெற்றி பெறும். எல்லா வகையிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இது நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு காலை பொழுது ரொம்ப நல்ல பொழுது. முக்கியமான வேலையெல்லாம் காலையில் முடிச்சுன்றணும்.
இந்த மத்தியான நேரம் இருக்கு பாருங்க, அந்த மத்தியான நேரத்திலேருந்து சந்திராஷ்டமம் கொஞ்சம் உக்கிரமாகிறது. சந்திராஷ்டமம் உக்கிரம் ஆகிறது அப்படின்னு சொன்னா புதிய முயற்சிகள் பண்ணக்கூடாது. வீட்டில் தண்ணீர் டேப்பை திறந்து விட்டு தண்ணீர் கொட்டின்னு இருக்கும்படி பண்ணக்கூடாது. ஒரு குடும்பத்தில் நல்ல செல்வ செழிப்பு வேணும்னா தண்ணீரை வீணாக்கக்கூடாது, நல்லா பார்த்துக்கணும். தண்ணீர் அந்த வீட்டில் சரியாக சிக்கனமாக பயன்படுத்தினால் செல்வ திருமகள் ஆட்சி செய்வாள். பலருக்கு அந்த உண்மை தெரியறது இல்லை. வீதிகளில் நடக்கிற போது எச்சில் துப்பக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சாஸ்திரங்கள் அதை சொல்லுகிறது. பல பேர் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, வீதியில் நடந்துக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே அந்த துப்பக்கூடிய பழக்கம் இருக்கும். துப்பினால் அந்த குடும்பங்களில் வறுமை இருக்கும், லட்சுமி தேவியுடைய அனுக்கிரகம் இருக்காது. அதனால இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளா மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்க போறது. வருமானம் உயரும், செல்வ நிலை உயரும், வாழ்க்கையில சந்தோஷம் உயரும். கடகராசி அன்பர்களே, ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போறார். அவர் நம்முடைய ராசிநாதன் அப்படிங்கிற போது ரொம்ப ராசியான நாள் நமக்கு. குருச்சந்திர யோகம்ங்கிறா, இதை கஜகேசரி யோகம்ங்கிறாங்க. மிகப்பெரிய வெற்றிகள் தேடி வரக்கூடிய நல்ல நாள். செல்வ மழை பொழியும், கல்யாண செய்தி தேடி வரும். குடும்பத்தில் வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை, புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில் இணக்கமான சூழ்நிலை, பிள்ளைகளுக்கும் பெற்றவர்களுக்கும் இடையில இணக்கமான சூழ்நிலை, வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கு. லாபம் வந்தோடு மனைவி மக்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து அவங்களை குஷிப்படுத்த போறீங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இன்னைக்கு போறார். நல்ல வேலை வாய்ப்பு தருவார். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, வாழும் மனிதர் மகிழ்ச்சி கொள்ள தெய்வத்தின் கட்டளை ஆறுன்னு கவிஞர் எழுதுறாரு பாருங்க. அந்த ஆறு முகனை இன்னைக்கு வழிபடணும். ஆறு முகன் வழிபாடு அற்புதங்களை பண்ணி தரும். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல கடன் உதவி கிடைக்கும். எதிரிகளின் தொந்தரவு, மறைமுக தொந்தரவு இருந்துகிட்டு இருக்கும். ஆனாலும் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். Kanni ராசி அன்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போறார். குரு பகவான் லாபத்தில் இருக்கார். பல பேருக்கு இன்னைக்கு புதிய காதல் உறவுகள் மலரும். குடும்பத்தில் கல்யாண செய்தி ஒன்று கூடி வரும். காதல் கல்யாணங்கள் பல குடும்பங்கள்ல கூடி வரும். பொருளாதார நிலை மேம்படும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் பலருக்கு வரும். அஞ்சுதல் அஞ்சாமை பேதமையினார் வள்ளுவர். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு மட்டும்தான் பயப்படுவீங்க, எதுக்கு பயப்படக்கூடாது அதுக்கு பயப்பட மாட்டீங்க. அவ்வளவு அற்புதமான நாள்.
Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் பலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி நல்ல செய்தி வரப்போகிறது. புதன் பகவான் சாதகமாக இருக்கார். வியாபாரத்தில் நினைச்ச லாபம் வருது, அதுதான் முக்கியம். ஏதோ லாபம் வந்தது இல்லை, நீங்கள் ஒரு கணக்கு போட்டிருக்கீங்க, அந்த லாபம் வரும். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் வரும். பெற்றவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம பிள்ளைய அப்படி உட்காந்து புஸ்தகத்தை படிக்கிறான், வீட்லேயே கால் தங்காத அவனுக்கு நீங்கள் உட்காந்து பாடத்தை படிக்கிறானேன்னு தோணும். நல்ல ஒரு படிப்பில் முன்னேற்றம். Viruccika ராசி என்பர்களே, எல்லாம் சரிங்க, ஆரம்பித்த இடத்துலயே திருப்பி வந்து நிற்கிறதே வாழ்க்கை அப்படின்னு சிலருக்கு தோணும். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான்னு சொன்னா இருக்கும். அந்த மாதிரி தெய்வ வழிபாட்டினால் இன்னைக்கு வாழ்க்கையில் வெற்றி வரும். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். காவல் தெய்வங்கள் வழிபாடு செய்யணும். நிறைய பேர் வந்து சோட்டானிக்கரை பகவதி வழிபாடு வச்சுட்டு இருப்பாங்க, பெரிய வெற்றியை கொடுக்கும் அது. இந்த Viruccika ராசி அன்பர்கள் சோட்டானிக்கரை பகவதியை வழிபடுகிற போது ஒரு பெரிய வளர்ச்சி, பெரிய வெற்றி அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இந்த நாள் திருமண விஷயங்கள் பல குடும்பங்களில் ஃபிக்ஸ் ஆக போகிறது. வியாபாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூடும். வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கும். Tanucu ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் நிறைந்த நல்ல நாள். நல்ல வருமானம் வரும். குடும்பத்தில் ஒரு நல்ல அரவணைப்பு இருக்கும். எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் நல்ல லாபமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நல்லா ரசிப்பீங்க வாழ்க்கையை. எல்லாத்தையும் மகிழ்ச்சியா பேசுவீங்க. நல்லவர்களின் தொடர்பு கிடைக்கும். வாழ்க்கையில பொருளாதார ரீதியா நிறைய வரவுகள் இருக்கும். திருமண செய்தி கூடி வரும். வியாபாரத்தில் ஒரு புதிய நட்பு ஒன்று கிடைத்து வியாபாரம் பெருக போகிறது. நல்ல நாள். ராசி அன்பர்களே, சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். நிறைய பேருக்கு இன்னைக்கு வேலை மாற்றம் ஏற்படும். சிலருக்கு வந்து இந்த நாளில் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கிட வேண்டி இருக்கும். அதே நேரத்தில் பழைய கடன் ஒன்று இன்றைக்கு விலகப் போகிறது. உங்களை விட்டு கடன் சுமை விலகுது. வியாபார ரகசியங்களை இன்னைக்கு வெளியே சொல்லக்கூடாது. நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, குரு பகவானுடைய பார்வைங்க, இதை விட வேற என்ன நாள் வேணும் நமக்கு? குரு பகவானுடைய பார்வை நமக்கு நிறைய ப்ராப்ளங்கள் இப்போ இருக்கு. வேலையில் பிரச்சனை இருக்கு, ஆனால் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி குரு பகவான் இன்னைக்கு உங்களை காப்பாற்றுவார். குடும்பத்தில் சில மனஸ்தாபங்கள் இருக்கு, மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்னு குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார். எல்லா விஷயத்திலும் தெய்வத்தின் துணை உள்ள நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?